எப்படி கவர் ஆன பத்தியா? நான் தான் க்ளோஸ் அப்பில் கவர் ஆனேன்.
திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. நாற்பத்தி ஒண்ணு அற்புத பத்து. மையலால் இந்த மண்ணிடை வாழ்வேனும் ஆதியுள்ளகப்பட்டு தையலார் எனும் திருவடை பட்டு தலை தடுமாறாமே. நலித்த மாமிடை பொய்யினை செய்து நானே துயருமாட்டோம். கழித்த வாயில நின்று முன்வினை மிக கடலியே திரிவேனை.
ஒரு கோயில் பிறப்பினை நினையாது செய்கடலே புகன்று போய் கல்கூடனினால் மங்கள வேலும் கலங்கிய கிடப்பேனே.
திருமணி சிலம்பாவை சிறந்திட திருவோடு மகளாகி
மாடும் கூட்டமும் கண்குள்ள போகமும் மங்கைய தம்மோடும் கூடிட கூட குணங்கள வேலும் குழாவிய கிரிவேணி.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசகர் அடிகளே போற்றி.
சிவனே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி,
இலங்கை குருமணியே போற்றி,
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
ஆரா போற்றி.
பேரன்பு சார்ந்த ஆன்மீக பக்த கோடி மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சமேத சோமசுந்தரேந்திர திருவருள் துணை கொண்டு செங்காட்டுப்பட்டி என்று சொல்லக்கூடிய இந்த புண்ணிய கிராமத்திற்கு திருச்சியிலிருந்து அரியமங்கல பகுதியை சார்ந்த, திருச்சி பகுதியை சார்ந்த நம்ம மாவட்டம்தான். அனைவரையும் அன்போடு கிராமத்தின் சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் வாழ் வணங்கி மகிழ்கிறோம். கிராமத்தின் சார்பாக வருக வருக என முற்றோதல் முன்னாடியே சொல்லியிருக்கணும், இருந்தாலும் பேச வாய்ப்பு கிடைக்கல. முற்றோதல் ஆரம்பிக்கிறதுனால அனைவர் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் தங்களை எல்லாம் வல்ல மீனாட்சி அம்பிகை சோமசுந்தர திருவருளால வரவேற்று அதை தொடர்ந்து அற்புதமான முறையில திருவாசக முற்றோதல், திருவாசகத்திற்கு உருவாதார் உருவாசகத்தை உருவாதார் என்று வாக்கு கிணங்க திருவாசகம் என்னும் தேனை தேன் மழையா பொழிந்து இந்த ஆலயத்துல ரொம்ப அற்புதமான பல நாட்களா நினைத்து கொண்டிருந்த கனவு இது. அதை சிறப்பாக நடத்தி கொடுத்த நம்ம அரியமங்கலம் பகுதியை சார்ந்த தலைமையேற்ற ஐயா எதிர்பாராத விதமாக இது நடந்தது. இப்போ சென்ற ஆண்டு எலெக்ஷன் டியூட்டிக்காக ஐயா வந்தார். நம்ம பகுதியில் ஸ்கூலில் எலெக்ஷன் டியூட்டிக்காக போட்டிருந்தாங்க. செவ்வாய்க்கிழமை எலெக்ஷன், திங்கக்கிழமை எல்லாம் டியூட்டிக்கு போவாங்க, எல்லாத்துக்குமே தெரியும். அப்பேற்பட்ட நிகழ்வு ஐயா வார வாரம் சோமசுந்தர ஆலயங்களில் சிவாலயத்தில் தேவாரம் திருவாசகம் பாராயணம் செய்வாங்களா. அப்பேற்பட்ட யதார்த்தமாக வந்து சிவாலயத்தை நம்ம சிவாலயத்தை தேடி வந்தாங்க. வந்தோன்னே பார்த்தோன்னே ரொம்ப மகிழ்ச்சி. ஆலயம் இவ்வளோ பெரிய இவ்வளோ சின்ன கிராமத்தில் இப்படி ஒரு ஆலயத்தை அற்புதமாக மக்கள் வச்சிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அப்படியே பாராட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டார் ஐயா.
அன்னைக்கே சொன்னார், ஒரு நாள் முற்றோதல் பண்ணணும்னு. கரெக்டாக ஒரு மாதம் ஒரு வருஷம் ஒரு மாதம் கரெக்டாக சுவாமி திருவருள் கூட்டி வச்சு கொடுத்தாங்க. அவர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக அனைவர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு சிறப்பான முறையில் என்ன முற்றோதல் நம்ம ஆலயத்தில் நடக்கணும், பல ஆலயங்களில் நடக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்து எல்லாம் வல்ல சோமசுந்தரேஸ்வர பெருமான் அருள் புரியணும்னு சொல்லி எல்லாம் வல்ல சோமசுந்தரேஸ்வர திருவருள் துணை கொண்டு அவர்களை பாராட்டினா மென்மேலும் சிறப்பாக முற்றோதல் நடக்க நம்ம ஆலயத்தில் நிறைய அது போல ஆண்டுக்கு ஒரு முறையாவது இல்லை மாதம் ஒரு முறையாவது நடக்கிறதுக்கு எல்லாம் வல்ல சோமசுந்தரேஸ்வர பெருமான் அருள் புரியணும்னு சொல்லி அனைவர் சார்பாகவும் ஐயாவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதை தொடர்ந்து
நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் போய் நம்ம திருவாசகம் படிக்கிறோம். மூணு மூணாவது அஞ்சாவது ஞாயிற்றுக்கிழமை எப்போதுமே நம்ம படிப்போம். அது மாதிரி படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆகுது, பதினாலு மாதம் ஆகுது. இந்த கொரோனாலாம் இடையில வந்ததுனால அதை பற்றி ஒன்றும் பண்ணிக்கல. ஆனால் அவங்க அடுத்த மாதமே நம்ம வீட்டுக்கு வீட்டில் வச்சு நடத்தும் போது இவங்க அங்கே வந்திருந்தாங்க. நான் சொன்னேன், எங்கள்கிட்ட என்கிட்ட வந்து டியூட்டியில் இருக்கும்போது வந்து கேட்டாங்க, இது மாதிரி திருவாசகம் நடத்தினா பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நான் என்ன சொன்னேன்னாக்கா, எங்கள் அடியார்லாம் அங்கே இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து நேரடியாக நீங்கள் சொல்லு அழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதே போல் ரெண்டு பேரும் தியாகராஜ ஐயாவும் செல்வராஜ் ஐயாவும் ரெண்டு பேரும் வந்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பயே அங்கேயே நம்ம இது பண்ணோம். அது மாதிரி இவங்க வந்து கேட்டோன்னே நாங்கள் என்ன சொல்ல, எல்லாருக்கும் முன்னாடி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதெல்லாம் சொல்லிட்டு அன்னைக்கு இவங்களுக்கு மரியாதை செஞ்சு நம்ம அனுப்பி விட்டோம். அதுக்கப்புறமேட்டு இடையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா கான்டாக்ட்லேயே இருந்தாங்க. விருத்தாச்சலத்துக்கும் கூப்பிட்டுருந்தேன் நான். நீங்கள் வாங்க சாமி, நாங்கள் எப்படி பண்ணுறோம் என்னன்னு பாருங்கள் சாமின்னு சொல்லி விருத்தாச்சலத்துக்கும் கூப்பிட்டுருந்தேன். அப்புறம் சில பணிகள் இருந்தனால அவரால் வர முடியல. அப்புறம் இந்த தடவை என்ன செஞ்சு எப்படியாவது இதை முடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கொள்கையாக என்ன செஞ்சு ரெண்டு பேரும் வீம்பாவே பண்ணோம். என்ன யார் எது கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, நம்மகிட்ட இருக்கிறத வச்சு நம்ம செய்வோம் சாமி. சாமி நானும் சப்போர்ட் பண்ணுறேன் சாமி, உங்களுக்கு என்ன வேணுமோ நானும் செய்கிறேன், வாங்க எங்கள் மன்றமும் நல்லபடியாக தான் இருக்குது, வாங்க செய்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அவங்களும் துணிஞ்சு இறங்கி இல்லை நான் பார்த்துக்கிறேன் சார் சொல்லி அப்போ இது பண்ணி செஞ்சாங்க. இப்போ ஏதோ ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச பெருமையோட இதை சிறப்போட
சிறப்பாக நடந்ததுங்க. ஓரளவுக்கு இல்லை, சிறப்பாக திருவருள் சுவாமி திருவருள் நடத்தி
சிறப்போட நடந்தால். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளுக்க நுழையும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அஞ்சரை மணிக்கு எங்கேயுமே ஆரம்பிச்சது இல்லை.
ஏழு மணிக்கு
ஏன்னா அந்த அளவுக்கு கோயிலை திறந்து விட்டு ராத்திரியே திறந்து விட்டா நைட்டே திறந்து விட்டுருவாரு சாமி. அந்த மாதிரி இது பண்ணி இப்போ அஞ்சரை மணிக்கெல்லாம் வந்து ஆரம்பிச்சதுனால தான் இன்னைக்கு இந்த டயத்தில் நம்மளால இதை முடிச்சிருக்கோம். எப்போதுமே ஒன்றரை மணி ஆகிடும், எப்போதுமே ஒன்றரை மணி ஆகிடும். அப்போ இப்போ நம்ம பதினொன்றரைக்கே முடிச்சிருக்கோம்னா என்ன காரணம்னா அஞ்சரை மணிக்கே நம்ம ஆரம்பிச்சிட்டோம். அதனால இவ்வளோ தூரம் அருள் கூட்டி வந்திருக்கோம் நம்ம, புரியுதுங்களா? இப்போ திருவாசகம்
என்ற கும்பாவடியத்திற்கும் நம்ம நந்தி மண்டபம் தூரம் இவ்வளவு தூரம் சிறப்பாக இருக்கிறதுக்கு ஐயா காரணம். இந்த மண்டபம் அமைக்கிறதுக்கு உறுதுணையா இருந்து அனைத்து பணிகளையும் ஆலயத்திலிருந்து இந்த மண்டபம் முழுமையா பூர்த்தி அடைகிறதுக்கு ஐயாவுடைய ஒத்துழைப்பு எல்லாருமே பங்களிப்பு கொடுத்தாங்க. உடல் உழைப்பாலையும் இருந்து ஒவ்வொருத்தரையும் இந்த மண்டபம் அமையறதுக்கு உறுதுணையா இருந்து செய்து கொடுத்தது இந்த கிராமத்துல சேலத்துக்கார ஐயான்னு சொல்லுவாங்க. அவர் பேர் பொன்னுசாமி பிள்ளை. அவர் உறுதுணையா இருந்து சிறப்பாக நடத்தி கொடுத்தார் நம்ம ஆலயத்துல. மென்மேலும் ஆலயத்துல பூஜை நடக்கிறதுக்கும் அனைத்துக்கும் பக்கபலமா இருந்து ஆலயத்தை ஒருங்கிணைச்சு வராங்க. அவரு நமது குழுவினருக்கு மரியாதை செய்யும் விதமாக
ஐயா பெரிய ஐயா ஆறுமுகம் ஐயா.
ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்.
போட்டோ நம்ம பார்வதி பதையே. ராமேஸ்வரம் ஐயா. ஐயா வரதராஜன் ஐயா. கண்ணன் ஐயா. ரெண்டு கண்ணனுமே வரணும்.
ஏன் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அப்படியே இங்கே நில்லுங்க.
அதனைத் தொடர்ந்து சிவாலயத்திற்கு அன்னதானமும் பிரதோஷ வழிபாடு ஒவ்வொரு வழிபாட்டையும் நிகழ்த்துறதுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய
எடுத்துனேன் எடுத்துனேன்.
பெரியசாமி பிள்ளை இவர்தான் G Vijay bus tour bus எல்லாருக்குமே தெரியும் நம்ம கிராமத்துல. அவங்க ஐயாவெல்லாம் கூட்டிட்டு வந்து திரும்ப கொண்டு செல்ல உறுதுணையா இருந்து நம்ம சிவாலயத்துக்கு இருக்காங்க. அவரு சார்பா மரியாதை ஐயாவே சிரமப்படுத்தாதீங்க, நீங்களும் வாங்க.
ஆ ஜோதி எங்க?
சேர்ந்து நில்லுங்க எல்லாரும்.
எப்படிங்க கண்ணன் எங்கப்பா?
ஆலயத்துல எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் முன்னாடி வந்துருவாருங்க. என்ன செய்யணும், என்னுடைய பங்களிப்பு என்னன்னு சொல்லி கேட்டு எல்லாம் சிறப்பா செய்ய செய்வாரு.
ஐயா எப்படி பாருங்க. அது அங்கே உங்கள் பேக்கில் இருக்குது, நோட்டில் இருக்குது.
ஆமாங்க, கொடுத்தவங்களுக்குலாம் கொடுத்து. ஆ ரைட், நீங்கள் நில்லுங்க. வைத்தியலிங்கம்
வைத்தியலிங்கம் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
ஐயா, ஆறுமுகம் ஐயா, கூத்தைப்பார். வாங்க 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 ஐயா.
அதனைத் தொடர்ந்து நமது மாரியம்மன் ஆலய நமது கிராமத்திற்கு அனைவருக்கும் செல்லமாகவும் அனைவரும் உரிமையா பேசக்கூடிய செல்வராஜ் ஐயா மாரியம்மன் கோயில், சிவ சிவன் கோயில் எதுவுமே பேரம் பார்க்காம அனைவரிடமும் அன்போடு பழகக்கூடிய நமது செல்வராஜ் ஐயா மரியாதை செய்கிறார். வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் ஒரு சிலருக்கு மரியாதை செய்கிறாருங்க.
ஆமா இங்க.
மீசை செல்வராஜ் ஐயா மரியாதை செய்கிறார்.
ஐயா ஐயா வந்து ஈரோட்டில் இருக்காங்க.
என்ன இருக்கா?
திருவாசகம் முற்றோதலுக்கு மூணாவது ஞாயிற்றுக்கிழமை ஈரோட்டில இருந்து எங்க திருவாசகம் முற்றோதல் இந்த மாதிரி நிகழ்ச்சியிலையும் வந்து கலந்துக்கிறாரு. பெரிய விஷயம் அது. ஸ்கூல் ஹெச்ஓடி, பாலிடெக்னிக் ஸ்கூல் ஹெச்ஓடி அவர். இதுல இருப்பா இல்லையே
மா என்னாச்சு?
நம்ம பார்வதி பதையே
மகாதேவா. இங்கே இருக்காங்க, இங்கே இருக்காங்க.
பிச்சை அடிச்சுக்கிட்டு இருக்காங்களான்னு பாரு.
ஆமாம் ஆமாம். அடுத்து
ஆறுமுகம் ஐயா கூத்தைப்பார். வாங்க வாங்க
அம்மா
தம்பு வாங்க. தியாகராஜன் ஐயா
நான்
வா, பாத்துக்கிட்டியா?
கோபாலன் சார்.
நம்ம பார்வதி பதையே.
ஐயா இங்கே இங்கே
வாங்க. தேவன் ஐயா வாங்க.
இப்படி நின்றுக்கங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஐயா நீங்களும் வாங்க.
ஓகே.
ரெண்டு பேருக்கு மரியாதை பண்ணிருக்கோம். நம்ம சார்பா, நம்ம கிராமத்து சார்பா நம்ம தான் பண்ணணும்.
ரைட் ரைட்.
வாங்க, நம்ம கிராமத்து சார்பா மரியாதை பண்றோம்.
ராஜு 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 ஐயா வாங்க.
ராஜ்
நம்ம கிராமத்து சார்பா நம்ம கோயில்
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. ஏன் இங்கே இங்கே கொஞ்சம் பாருங்க.
நம்ம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
வாங்க ஸ்ரீதர், ஸ்ரீதர் வாங்க.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
யாரா இருந்து பாருங்க. ஐயா வர சொல்லுங்க, பெரியவர். வாங்க வாங்க ஐயா வாங்க. நம்ம பார்வதி பதையே.
மகாதேவா.
ஸ்ரீதர் ஐயா வாங்க.
போடுங்க, வாங்கி போடுங்க. வாங்க, மார்க் வாங்கி.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, வேலவனுக்கு அரோகரா.
அரோரா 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 அரோரா. சீதை இருக்குமா?
ஆறுமுகம் ஐயப்பா வந்துட்டாரா? இங்க மூணு பேர்
ம்.
நம பார்வதி பதையே.
மகாதேவா.
இருக்காரு, அவரே விடுங்க, அப்படியே போட்டு விடுங்க.
நாகேந்திரன்
வேற யாரும் நம்ம ஊர்ல இருக்கா? பாலராஜ் வாயா.
போடுங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
நீ வா, ஜென்ஸுக்கு வா. வாயா, நீ
வா, ஜென்ஸ் கரெக்டா ஆயிடுச்சா?
வெளியூரா?
வா, நீ வா.
ஆ, வாங்க ஐயா.
சண்முக சாருக்கு போடுங்க.
முறையில மாணிக்க வாசகர் மேலும் அந்த இறைப்பணி தொடர எல்லாம்
ம். சண்முகம் சார், சண்முகம் சார்.
நம பார்வதி பதையே.
என்ன வாங்கி சால்வை போட்டு யோசிக்கிறீங்க? வாங்க.
போட்டு விடுங்க, நிறைய பேர் போட்டு விடுங்க. நம்ம சார்பா, கிராமத்து சார்பா.
சரி, லேடிஸ் போடும்போது
செல்வி அக்கா வாங்க, வெற்றி செல்வி அக்கா வாங்க.
செல்வியக்கா, வெற்றி செல்வியக்கா,
ஆளுக்கு ஒரு சால்வை போட்டு மரியாதை பண்ணுங்க நம்ம கிராமத்து சார்பா.
அவங்க அவங்களுக்கு தெரியும்.
கிராமத்தை சார்பாக அம்மா வாங்க.
விஜயலட்சுமி அம்மா.
விஜயலட்சுமி.
முப்பத்தி ஐந்து. அச்சப்பத்து. வாதவூரர் தில்லையில் தங்கியிருந்தபோது அச்சப்பத்து பாடினார். இப்பிரபந்தம் பத்து பாடல்களை உடையது. சிவானந்தத்தில் அழுந்தினவர்களுக்கு சிவத்தோய்வு இல்லாதவர்கள் அஞ்சத்தக்கதாகத் தெரியும். சிவனுக்கு அன்பில்லாதவரையும் மற்றோர் தெய்வம் எத்தேவர் என்று அருவருக்காதவரையும் வெண்ணீறு அணியாதவர்களையும் சிவனை வாழ்த்தி ஏத்தாதவரையும் கண்டால் நான் அஞ்சுகிறேன் என்று வாதவூரர் இப்பிரபந்தத்தில் கூறுவதால் அச்சப்பத்து என பெயர் பெற்றது.
அச்சப்பத்து.
திருச்சிற்றம்பலம்.
புற்றில் வாழறவும் அஞ்சேன் பொய்யதம் மெய்யும் மல்ஜேன் கத்தை வாசடயம் மல் நல் கல் நுதல் பாதம் நல் நீ.
மற்று ஓர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்த பெம்மார்க்கு அற்றிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே.
பெருவரேல் வேட்கை வந்தால் வினைகடல் கொலினும் மல்ஜேன் இருவரால் மாறுகாணா எம்பிரான் தம்பீரானாம்.
திருவுரு அன்றி மற்றோர் தேவர தேவரென்ன அருவராதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே.
வன்புல்லால் வேலும் மல்ஜேன் வளைக்கையார் கடைக்கல் நல்ஜேன் எல்பலா முருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற.
என் போலாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே.
கிளியனார் கிளவி அல்ஜேன் அவர்கிரி முறுவல் அல்ஜேன் வெளிய நீராடும் மேனி வேதியல் பாதம் நல்நீ.
துளிவுலாங்கண்ணராகி தொழுதழுது உள்ளம் நெக்கிங்கு அழியிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே.
பிணியெல்லாம் வரினும் அஞ்சேல் பிறப்பினோடிறப்பு மஞ்சேன். துணி நிலா அணியினான் தல் தொழும்பரோடழுந்தி அம்மாள்.
திணிநிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெந்நீரு அணிகிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே.
வாலுலாம் எரியும் மஞ்சேன் வரை புரண்டிடினும் மல்ஜேன். தோளுலாம் நீத்தல் ஏத்தல் சொற்பதம் கடந்த அப்பல்.
தாள தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நெய்யும் ஆளலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே.
தகைவிலா பழியும் மஞ்சேன் சாதலை முன்னம் மல்ஜேன். புகைமுகம் தெரி கைவீசி பொழிந்த அம்பலத்துளாடும்.
முகைநகை கொன்றை மாலை முன்னவள் பாதம் ஏத்தி அகம் நிகாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே.
தரிசரு களிரும் மஞ்சேன் தழல் விழி உழுவை அஞ்சேன். வெறிகமழ் சடையல் அப்பன் விண்ணவர் நல்ல மாட்டா.
செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்தினிது இருக்க மாட்டார் அறிவிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே.
மஞ்சுளாமுருமும் மஞ்சேன் மன்னரோடுறவும் மல்ஜேன். நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய்.
செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருவுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுவாரவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே.
கோணிலா வாழியஞ்சேல் குற்றுவன் சித்தம் மல்ஜேன். நீனிலா அணியினானை நினைந்து நயந்துருகி நெக்கு.
வாழ்நிலாங்கண்கள் தோற வாழ்த்தி நின்று ஏத்த மாட்டா ஆனலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே.
வா.